உங்கள் சொந்தக்காரங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு யார்ட்டையா கேட்டிங்கன்னா, பச்சை நிறமே பச்சை நிறமே அப்படின்னு பாட்டு பாடுற அளவுக்கு பச்சை பச்சையாக பேசுவாங்கன்னு வைங்களேன். சொந்தக்காரங்கனாலே சில பேருக்கு இல்லை, பல பேருக்கு இப்போ ஆக மாட்டேங்குது. ஏன்னா சொந்தக்காரங்களை சூனியம் வைக்கிறவங்கள மட்டும்தான் பார்க்குறாங்க. அவங்கள நல்லவங்கன்னு நாம் நினைக்கிறதும் தப்பு இல்லை. அவங்க நல்லவங்களா இருக்கணும் தான் நினைக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை, இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் சொந்தக்காரங்களை பற்றி நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு சொந்தக்காரங்க அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை இருக்கிற ரேஞ்சுக்கு என்னமோ இருக்கிற சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் தான் அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியே தான் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. அது சொந்தக்காரங்களை மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே இருக்கிறாங்க. நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவனும் இருக்கிறான், நாசமாக போகணும்னு நினைக்கிறவனும் இருக்கிறான், நாம் வளர்றதை பார்த்து வயிறெறியவனும் இருக்கிறான், நாம் வளர்றதை பார்த்து சந்தோஷப்படுறவனும் இருக்கிறான், சுற்றி இருக்கிறாங்க எல்லாருமே. அதுக்கு முன்னாடி மற்றவங்க, அதாவது உங்களை நீங்கள் சென்டரில் வச்சு சுற்றி பார்க்குறீங்கல்ல, ஒரு தடவை நீங்கள் அந்த சுற்றி நிற்கிற கூட்டத்தில் உங்களை இமேஜின் பண்ணிக்கங்களேன், இன்னொருத்தரை சென்டராக வச்சு. இன்னைக்கு மேஜராக இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை என்னென்னா, சொந்தக்காரங்க யாரும் உதவ மாட்டேங்கிறாங்க. நாம் எத்தனை பேருக்கு முதல்ல ஓடி போய் உதவி இருக்கோம்? நாமளும் ஒரு சொந்தக்காரன் தான், நீங்களும் ஒரு மாமா தானே, அதான் உங்கள் அக்கா பிள்ளைய தங்கச்சி பிள்ளைய இருக்கிற மாமா தானே. நாம் எவ்வளோ பேருக்கு ஓடி போய் உதவி பண்ணியிருக்கோம்? முதல்ல அதை செய்யுங்க. அதை நினச்சி பார்த்தோம்னா கடைசியாக நாம் யாருக்கு என்ன பண்ணணும் நமக்கு நினப்பே இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. நம்ம இருந்திருக்கலாம், எப்போ இருந்திருக்கலாம்னா இந்த ஸ்கூல் படிக்கிறப்ப, காலேஜ் படிக்கிறப்ப, அதிகபட்சம் போனால் ஒரு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு 2-3 வருஷம் வேலை பார்ப்போம் பார்த்தீங்களா, அப்போ வேணால் நாம் ஓடி ஓடி உதவி இருக்கலாம், நிறையா பேருக்கு நிறையா செஞ்சுருக்கலாம். ஆனால் அதை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு ப்ரொஃபஷ்னல் கரியர், ஒரு ஃபேமிலி பில்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களால் வேறு எதையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு நிலைமை வரும். உனக்கு மட்டும்தான் அந்த நிலைமை நீ நினச்சின்னா அது ஓன் தப்பு. எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப எவனும் எனக்கு உதவ மாட்டேங்கிறான், எவனும் எனக்கு உதவ மாட்டேங்கிறான். நாம் எத்தனை பேரை தூக்கி விட்டுருக்கோம்? ஒரு 4 நாள் சேர்ந்தாப்புல எவனாச்சும் நம்ம வீட்டில் வந்து இருந்தான்னா 2 நாள் கவனிப்போம், 3வது நாள் மூஞ்சியை தூக்கி வச்சுப்போம். எவனாக இருந்தாலும் சரி, நமக்கு அந்த நினப்பு வரும், நம்ம வீட்டில் உட்காந்துட்டு தின்னுக்கிட்டே இருக்கானப்பா ஒரு நினப்பு. நீ வெளியில் சொல்ல மாட்டீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த நினப்பு ஒவ்வொருத்தனுக்கும் எல்லாருக்குமே இருக்கும். ஏதோ சொந்தக்காரங்களை வச்சு பெருசாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம், நீ பில்டு பண்ணு, நீ முதல்ல ஒரு ஆரம்பமாக இருந்து எதையாச்சும் பண்ணு, ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணு. 4 பேர் பண்ணுறப்ப கண்டிப்பாக அந்த 4 பேர் இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் நன்றியோடு தான் இருக்கிறாங்கப்பா. எவன் நம்மளை தூக்கி விட்றானோ அழிக்கணுன்றது 1000ல் 1, அந்த ஒன்றை மட்டும் தூக்கி எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டே பேலன்ஸ் இருந்தால் 999 இருக்கு, அதை ஏன் பண்ண போகிற, அதை என்ன பண்ண போகிறீங்க? அதை யாரும் எதுவுமே பார்க்குறது. இன்னைக்கு நான் உண்மையிலேயே சொந்தக்காரங்களால நான் வந்து நல்லா இருக்கேன்னா, என்னால் சொந்தக்காரங்க நல்லா இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சொந்தக்காரங்கனால தான் நான் நல்லா இருக்கேன். அதுக்கு நான் எல்லா சொந்தக்காரங்களும் எடுத்துக்க மாட்டேன். எனக்குன்னு ஒரு 2 பேர் இருக்காங்க. அதான் இருந்தாங்க, இவ்வளவு நாளாகவே இருந்தாங்க. பாவம் அவங்க டயர்ட் ஆகிட்டாங்க. இப்போ நமக்கு ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி டயர்ட் ஆகிட்டாங்க. அவங்கள நான் போய் குறை சொல்ல முடியுமா? இவங்க எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ இப்போ எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா இத்தனை நாள் பண்ணதெல்லாம் என்னடா போச்சுன்ற கேள்வி எனக்குள்ளே வரும்ல. சரிப்பா, இவ்வளவு நாள் உனக்கு பண்ணியிருக்காங்களே, அவங்களுக்கு நீ ஏதாவது திரும்பி பண்ணணும். ஏன்னா இந்த இவர் கார்த்திக் அரவிந்த்சாமி ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக இதெல்லாம் ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது, இந்த மாதிரிலாம் யாரும் இருக்கிறதில்ல, அதெல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்கள நாம் இறுக்கி பிடிச்சிக்கிறது இல்லை. அவங்கள பார்க்குறப்ப நமக்கு கொஞ்சம் கேவலமாக தோணும், இளிச்சவாய் மாதிரி தோணும், யூஸ் பண்ணிக்கலாம்னு தோணும், தேவைன்ற போது மட்டும் கூப்பிடலான்னு தோணும். இதெல்லாம் நடக்கும். அப்படி நடக்கிறப்ப யோசிச்சு பாருங்களேன். ஆனால் இன்னும் சில பேர் இருக்காங்க, ஒட்டு மொத்தமாக என்டையராக அந்த சொந்தக்காரங்களை சுற்றி நின்று ஏமாற்றி ஒன்றும் இல்லாமல் மொட்டை அடித்து அவனை விரட்டி விட்டு அந்த கதைகளும் இருக்குது. ஆனால் அது ஒரு சைடு மட்டுமே, வேலைக்கு அந்த பக்கம் மட்டுமே பார்க்குறாங்க, வேலைக்கு இந்த பக்கம் யாருமே பார்க்குறது இல்லையே. எவ்வளோ பேர் லைஃப்பில் சொந்தக்காரங்கனால சந்தோஷமாக இருக்கு சார்? அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். வானத்தை போல படம் மாதிரி எந்நேரமும் அப்படியேலாம் இருக்க முடியாது. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் வந்து கீழேயும் மேலேயும் நம்மளும் போயிட்டு வர்றது தான், நம்மளும் சேர்ந்தாப்புல போயிட்டு வரணும். அதை தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் அந்த சைட்லேருந்து நமக்கும் ஏதாச்சும் கிடைக்கும். அதாவது எவனும் எனக்கு பண்ணலை அப்படின்னு புலம்புறதை விட யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு நீங்கள் பண்ண ட்ரை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க. ஆ?